வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியான, ரொம்ப சத்தான, உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு keerai poriyal பண்ணலாம். அது வந்து பெரியவங்களுக்குலாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் புதுசா கல்யாணம் பண்ணி தனியா போய் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வீடியோ போனை திறந்தோடனே பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். பார்த்துட்டு டக்குன்னு பொரியல் பண்ணிடலாம்ல. அதுக்காக இந்த வீடியோ உங்களுக்காக தான், பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். araikeeraiporiyal பண்றது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா அரைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். தண்ணி வடிகிற பாத்திரத்துல கீரையை நல்லா கழுவி எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, அப்படியே எல்லாம் பொரியட்டும். கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் ஒரு மூணு கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கி வரட்டும். பொடியாக நறுக்குன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க அரைக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரையை மூடிட்டோம்னாக்கும் கலரும் மாறிடும். கீரை வந்து தண்ணி தண்ணி வந்துடும், அப்படியே தண்ணி ஊறி வந்துடும், கொல கொலன்னு ஆயிரும். அதனால் மூடாமல் அப்படியே வதக்கி எடுத்துடலாம். பாதி வதங்கிருச்சு கீரை நல்லா. இப்போ உப்பு சேர்க்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் வதங்கின பிறகு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நம்ம முன்னாடியே போட்டுட்டோம்னா உப்பு அதிகமாயிரும், அப்புறம் கரிப்பு ஆயிரும் உப்பு கீரை. கொஞ்சம் வதங்கினோடனே உப்பு போட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம், எல்லாத்துலேயும் சாடுற மாதிரி. கீரை இப்போ நல்லா வெந்து முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அப்படியே தேங்காய் துருவல் அதோட சேர்த்துக்கிறலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துருவோம் அதையும். அவ்வளோதான், araikeeraiporiyal ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.